அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு, மனித வாழ்க்கையில் தொடர் கஷ்டங்கள் எல்லா மனிதனுக்குமே வந்து கொண்டே இருக்கும். தொடர் கஷ்டம், அதுக்கு தீர்வு இருப்பதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? தொடர் கஷ்டங்கள் தீர்வதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? அப்போ தொடர் கஷ்டங்கள் தீர்வதற்கு வழி என்பது இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு வழிபாடுகளையும் இரவில் செய்யும்போது அதற்கு பவர் ஜாஸ்தி. அதில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது ரொம்ப பவர் ஜாஸ்தி. சில குறிப்பிட்ட டயங்கள் இருக்குது. அந்த டயத்தில் நாம் தொடர்ச்சியாக சிரமம் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை செய்தால், அதாவது பலவிதமான உணவுப் பொருட்கள் வீட்டில் இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு உணவுப் பொருளை தான் சாப்பிடணும். மந்திரங்கள் 1000 சொல்லலாம், தந்திரங்கள் 1000 தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு மந்திரத்தை பயன்படுத்துங்கள், ஒரே ஒரு தந்திரத்தை பயன்படுத்துங்கள், அப்போ தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். அப்படி இல்லாமல் நீங்கள் மந்திரங்கள் தந்திரங்களை எல்லாம் இப்போ யூடியூப்பில் என்ன சார் நிறையா கிடைக்காத எதுவுமே கிடையாது, எல்லாம் கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் வேலை செய்தா அப்படின்னா சொன்னவருக்கே வேலை செய்யாது, சொன்னவருக்கு வேலை செய்யாது. இதெல்லாம் கல்வியில் இருக்கின்ற கற்றவன் தர்த்திரவாதி, இதுதான் உண்மை. கற்றவன் தர்த்திரவாதி. அந்த காலத்தில் சொல்லுவான் இல்லையா, வாத்தியார் வீட்டு பிள்ளை படிக்காது, போலீஸ்காரன் பிள்ளை வீட்டு பிள்ளை திருடும். இது இன்றைக்கே நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? கோயம்புத்தூரில் ஒரு லேடி எஸ்ஐ பையன் என்ன சொன்னான்னா, ஒரு பெரிய தெப்ட்டு வழக்கில் மாட்டிக்கிட்டான். தன் அம்மா ஒரு குற்றப்பிரிவில் ஒரு எஸ்ஐயாக இருக்கிறவங்க மகன் இதில் மாட்டிக்கிட்டான். இதை நான் குறைவாக சொல்லலை. கர்மா என்பது வாத்தியார் வீட்டு பிள்ளை படிக்காது, போலீஸ்காரன் வீட்டு பிள்ளை சரியாக இருக்காது அப்படிங்கிற அந்த முன்னோர்கள் சொன்ன ஒரு கருத்தை நம்ம நிறையா இப்போ மாற்றிருக்காங்க, மாற்றப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஊழ்வினை என்பது கண்டிப்பாக நல்லா பாதிப்பு தான் கொடுத்துட்ருக்கு. அப்போ அதில் அந்த கர்மாக்கள் வந்து பாதிக்காத அளவுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு சக்தி வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாருக்கும் பொதுவான சக்தி தான். இந்த ஒரு பொதுவான சக்தியை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து பயன்படுத்தோம். இந்த உலகத்தில் அதிகமான வந்து என்ன சொன்னான்னா சோதனைகள் இருக்கும்போது யாரை கும்பிடணும்? ஆண் தெய்வத்தை கும்பிடணுமா, பெண் தெய்வத்தை கும்பிடணும்? எப்பயுமே பெண் தெய்வத்தை கும்பிடுவது தான் பெரிய சிறப்பு. காரணம் வந்து தாய் என்று சொல்லக்கூடியவள் உடனே இறக்கப்பட்டுருவார். தகப்பன் வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னால் உரிமை இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த ஆன்மீகத்திற்கு என்று ஆண் தெய்வங்கள் வந்து சிறப்பாக வராது. இது எனக்கு தெரிஞ்ச உண்மை. மற்றவர்கள் எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அது உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. சமீப காலமாக ஒருத்தர் வந்து ஒரு ஜோதிடத்தில் பெரிய நபர், நல்லா வந்து தெளிவாக கொஞ்சம் பேசக்கூடிய நபர். அவரை பார்க்கும்போது அவருக்கு வந்து அவர் அதிதேவதை வச்சுருக்க துர்க்கை வச்சுருக்கார். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, அது அப்படித்தான் வரான். சும்மா வந்து என்ன சொல்கிறான்னு, பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்க ஃபுல்லாக நல்லா வந்து ஆன்மீகவாதிகளும் வசதி வாய்ப்புகளோடும் இருக்கிறவங்க எப்பயுமே பெண் தெய்வத்தை வச்சு தான் கும்பிடுவாங்க. அது அப்படித்தான் அது வந்து செட்டில்மெண்ட்டுக்கு வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் என்ன சொல்ல வர்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? தொடர் கஷ்டம் வந்து நீங்கணும் அப்படின்னா ஒரே ஒரு மந்திரம் தான். ஆனால் காலையில் எந்திரிச்சவொடனே என்ன சொன்னான்னா, எந்திரிச்சு ஒரு 5:30க்கு எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இதை சொல்லணும். சூரிய உதயம் வரை வந்து நமக்கு அது பிரம்ம முகூர்த்தம் தான். சூரிய உதயம் வரை பிரம்ம முகூர்த்தம் தான். அப்போ எந்திரிச்ச உடனே என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே மந்திரத்தை வந்து ஒன்று கிழக்க பார்த்து சொல்லணும் அல்லது வடக்கு பார்த்து சொல்லணும். அப்போ கிழக்க பார்த்து சொன்னீங்கன்னா 100% பலன் உண்டு. வடக்க பார்த்து சொன்னீங்கன்னாலும் 100% பலன் உண்டு. கீழே வந்து என்ன சொன்னால் ஒரு துண்டை விரிச்சுக்கிட்டு, துண்டை விரிச்சிட்டு சமணம் போட்டு என்ன சொன்னான்னா, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ரெகுலராக டெய்லி ஒரு 108 தடவை டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லி வர வர ஓம் நமோ பகவதே ருத்ராய என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ரெகுலராக சொல்லிகிட்டே வாங்க. அப்போ ரெகுலராக சொல்லிட்டு 108 தடவை 108 தடவை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அழகாக சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய தொடர் கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில், லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கும். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை கொடுக்கும். அதை நீங்கள் போய் வந்து யாருமே வந்து என்ன சொன்னா டியூன் அப் பண்ணுவதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய லக்கணத்திற்கு அஞ்சாம் இடம் வந்து நம்மளுடைய ஆசையை பூர்த்தி பண்ணக்கூடிய இடம். நினைச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி அஞ்சாம் பாவத்திற்கு உண்டு. அப்போ அந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்கின்ற அந்த நடு நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருக்கும் இது உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே முதல்ல லக்கணத்தை கரெக்டாக கணிக்க தெரிஞ்சுக்கிடுங்க. லக்கணத்தை நல்லா கணிக்க தெரியணும். முதல்ல லக்கணத்தை நல்லா கணிக்க தெரியாமல் நான் ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கேன், அதில் அப்படி தான் போடுவேன், நான் இப்படி தான் இருப்பேன்ல இங்கெல்லாம் சொல்லுவதற்கு உங்களுக்கு பிரபஞ்சம் நீங்கள் கேலி, பிரபஞ்சத்தை நீங்கள் கேலி பண்ணுங்க, கிண்டல் அடித்தவங்களாம் என்ன ஆனாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. பிரபஞ்சத்தை கிண்டல் அடித்தவங்க எல்லாமே வந்து கடைசியில் வதப்பட்டு சீரழிஞ்சு அது உங்களை ஒரு இது பண்ணும். நீங்கள் பிரபஞ்சத்தில் வந்து தெய்வம் இருக்கிறதுன்னா இருக்குது இருக்குது அப்படின்ட்டு போயிடணும். இல்லை எனக்கு முன்னாடி காட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா விரண்டாவாதம். அது இல்லாமல் எப்படி வந்து என்ன சொன்னான்னா மனித வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி இந்த காரியம் நடப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னு என்னங்கிறத சொல்லிடுறேன். அதாவது வந்து முற்பிறப்பு என்பது ஒன்று உண்டா? முற்பிறப்பு என்பது ஒன்று உண்டா? நமக்கு தெரியுமா? அப்படிங்கிறத வந்து நாம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா பிறந்த குழந்தை. இந்த பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, பிறந்த குழந்தைக்கு முதல்ல வந்து பால் கொடுப்பாங்க. முதல்ல வந்து இந்த ஜீனி தண்ணி வைப்பாங்க. சேனை வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க. அந்த சேனை வைக்கிறது திருக்கான ஜீனி தண்ணியை வச்சு ஒரு முக்கியமான இந்த குழந்தை நன்றான எதிர்காலத்துக்கு வரணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க கொஞ்சம் அவங்க குடும்பத்திலே கொஞ்சம் நல்ல லெவலில் இருக்கிறவங்கள கூட்டு வந்து ஜீனி தண்ணி வைப்பாங்க. அது சேனை வைக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சேனை வைக்கும்போது அந்த தண்ணியை வந்து என்ன சொன்னாங்கன்னா இப்படி வாயில் வச்சோன்னா அது உச்சி கொட்டும். அதுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அப்போ அது ஏற்கனவே வந்து என்ன சொன்னான்னா எங்கேயோ ஒரு இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா இந்த உணர்வை வந்து அனுபவிச்சிருக்க போய்தான் அந்த ஜீனி தண்ணியை வச்ச உடனே என்ன செய்யுது, அது அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சி கொட்டுது, அந்த இனிப்பு என்று சொல்லக்கூடிய உணர்வு. அதே மாதிரி தாயின் மார்பில் வந்து அந்த பாலை குடிக்க வைக்கும்போது யார் உறிஞ்சி குடி அப்படின்னு யாரும் சொல்லவா செஞ்சீங்க? சப்பு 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 சப்புன்னு நல்லா இழுக்கும். அப்போ தான் வந்து என்ன சொன்னா பிறப்பு என்பது ஒன்று உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்போ நம்மளுடைய தொடர் கஷ்டம் நீங்குவதற்கு ஓம் நமோ பகவதே ருத்ராய என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் டெய்லி 108 தடவை 1008 தடவை சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். இது நடக்குமா? நடக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, லக்கணத்திற்கு 5ஆம் பாவம்ங்கிற ஒரு கட்டம் நீங்கள் எப்பயுமே வந்து அதிகமாக பூஜிக்கப்பட வேண்டிய இடம். அந்த லக்கணத்திற்கு 5ஆம் இடத்திற்குண்டான அந்த 5ஆம் இடத்துல நடு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அந்த நடு நட்சத்திரம் என்ன கிரகம்? நடு நட்சத்திரம் ஒரு கிரகமாகத்தான் வரும். ஒன்று வந்து என்ன சொன்னான்னா ராகுவோடைய நட்சத்திரமாக இருக்கலாம், கேதுவோடைய நட்சத்திரமாக இருக்கலாம். சென்டர் பாயிண்ட் தான். அப்போ அந்த சென்டர் பாயிண்டில் வந்து என்ன சொன்னான்னா என்னென்ன இருக்குது? ரோகிணி இருக்குது, பரணி இருக்குது, அதுக்கடுத்து ரோகிணி இருக்குது, திருவாதிரை இருக்கிறது, பூசம் இருக்குது, பூரம் இருக்குது, அதுக்கடுத்து அஸ்தம் இருக்குது, சுவாதி இருக்குது, அனுசம் இருக்குது, அதற்கடுத்து என்ன சொன்னால் பூராடம் இருக்கிறது, திருவோணம் இருக்கிறது, சதயம் இருக்கிறது, உத்திரட்டாதி இருக்குது. இந்த நட்சத்திரங்களையெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இதற்கு வந்து 100% அழகான நட்சத்திரங்கள், முழு நட்சத்திரங்கள். இங்கே மழை பெய்யுது. இப்போ நம்ம வந்து ரெண்டுலேயும் இயர்ஃபோன் போட்டு தான் பேசுகிறோம். ஃப்யூச்சரில் அங்கிருந்து ஒருத்தர் சார் உங்கள் பின்னாடி ஏதோ ஒரு சத்தம் கேட்குது சார் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போடுறாரு. ஐயோ மழை பெஞ்சிருச்சே, பேசிகிட்டு இருக்கும்போது மழை பெய்யுது. ஏன்னா இந்த ஒரு 2-3 நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருந்தால் நம்ம வந்து வீடியோ கொடுக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் தான் நமக்கு போட முடியும். எல்லா நேரத்துலேயும் வந்து நம்ம வந்து பகல் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நமக்கு உணவுக்கெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இந்த இதை கொடுக்க முடியும். அதனால் யாரும் கொஞ்சம் வந்து என்ன சொன்னேன்னா கொஞ்சம் ஒளியை குறைத்து வச்சு நல்லா பாருங்க. அப்போ இந்த முழு நட்சத்திரங்கள் தான் வாழ்க்கையில் வந்து பலவிதமான சிறப்புகளை கொடுக்கக்கூடியது. அந்த முழு நட்சத்திரங்கள் 12 நட்சத்திரம். முழு நட்சத்திரங்கள் 12, முழு நட்சத்திரங்கள் வந்து 12 நட்சத்திரம். இந்த சென்டர் பாயிண்டில் இருக்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் வந்து நடு நட்சத்திரம். அப்போ உங்களுடைய 5ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு 5ஆம் வந்து லக்கண புள்ளியிலிருந்து லக்கணம் என்ன லக்கணம், அந்த லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5ஆம் பாவம்.
ஓகேவா? அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம், லக்கண புள்ளி லக்கணத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம், 9ல் இருக்கிற நடு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை எந்த காலத்திலும் வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அன்னைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க. இப்போ ஒரு மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களா, பரணி வர்றன்னைக்கு விட்டுறாதீங்க, கண்டிப்பாக போயிருங்க. அப்போ அதற்கடுத்து அஞ்சாவது இடத்துல யார் இருக்கா, அதே பரணி தான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை வெற்றிக்கு உச்சத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு நட்சத்திரம் இந்த 27 நட்சத்திரத்தில் உங்கள் லக்கணத்தில் இருந்து லக்கணத்திலே அந்த சென்டர் பாயிண்டில் ஒரு நட்சத்திரம் இருக்கும், அஞ்சாம் இடத்துலேயே இருக்கும், ஒன்பதாம் இடத்துல. இந்த நட்சத்திரம் தான் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா காலத்திற்கும் நீங்கள் நினைச்சதை பூரா சாதிச்சு கொடுக்கும். இதுதான். இது வந்து இது சீம வித்தையெல்லாம் கிடையாது. இதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள் தெரியாமல் தான் என்ன சொன்னான்னா லக்கணத்தில் இருக்கிற சென்டர் பாயிண்ட்டு நட்சத்திரம், அதுக்கு அதே இதே நட்சத்திரத்துக்கு உண்டானதான் அஞ்சாம் இடத்துல இருக்கும், ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கும். இந்த ஒரு நட்சத்திரம்தான் நம்மளுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் காலத்திற்கும் உங்களை வந்து வழிநடத்தக்கூடிய சக்தி இந்த நட்சத்திரத்திட்ட உண்டு. என்ன, அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. மறைஞ்சால் இவன் போராளியாகத்தான் இருப்பான், உறுதியாக போராளியாகத்தான் இருப்பான். ஆனால் போராடித்தான் வெற்றி பெறுவான், போராடித்தான் வெற்றி பெறுவான். நல்லா பார்த்துடுங்க. இப்போ தெரிஞ்சு போச்சா? நாம் கஷ்டப்படுகிறோமா சந்தோஷமாக இருக்கிறோமா? அப்போ கஷ்டப்படுகிறோமா சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படின்னா, நம்ம படித்தோம், வேலை பார்க்கோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய லக்கணத்தில் இருக்கின்ற அந்த நடு நட்சத்திரத்துக்குண்டான கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் 6, 8, 12 மறையாமல் இருந்து, 6, 8, 12 மறையாமல் இருந்து அந்த ராகு கேதுகளுடைய பிடிக்கையில் போய் மாட்டிடக்கூடாது. ராகு கேதுகளுடைய பிடியில் போய் மாட்டினா தான் சீரழிவு, உங்களை சீரழிச்சிக்கிட்டே இருக்கும்.
அதில் மாற்றமெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, இந்த பாவகத்திரி யோகம்னு ஒன்று இருக்குது. பாவகத்திரி யோகம்னு என்ன சொன்னேன், இந்த பக்கம் ஒரு பாவகிரகம், இந்த பக்கம் ஒரு அதுக்கடுத்து இந்த நிற்கிற இடத்துக்கு சைடில் இப்போ வந்து ஒரு நடு சீட்டில் உட்காந்துருக்கான், அங்கிட்ட ஒரு குடிகாரன், இங்கிட்ட ஒரு புலம்பி உக்காந்தா நம்ம நிம்மதியாக போக முடியுமா? அப்போ சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய லக்கணத்திற்கு சென்டர் பாயிண்டில் இருக்கிற அந்த நட்சத்திர கிரகம் நன்றாக இருக்கிற மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அதற்கு முன்னையும் கிண்ணையும் என்ன சொன்னான்னா வந்து பாவகிரகங்கள் வந்து இருக்கும், அதனால் செயல்பட முடியாது. அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடத்துக்குள்ளே வந்து இருக்குது. அப்போ இதை மட்டும் ஒரு மனிதன் மேன்மைப்படுத்த தெரிந்து கொண்டான், இதை மட்டும் மேன்மைப்படுத்த தெரிந்து கொண்டான். சூரியனா நம்மளுடைய லக்கணத்துக்கு 1, 5, 9 நடுவில் சென்டரில் இருக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா, இதில் வந்து எது வராது. முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி வரும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி வரும், அதற்கடுத்து திருவாதிரை வரும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பூசம் வரும், பூரம் வரும், அஸ்தம் வரும், சுவாதி வரும், அனுசம் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவோணம் வரும், பூராடம் வரும், சதயம் வரும், உத்திரட்டாதி வரும். அப்போ இதில் கொடுப்பினை என்பது என்ன சொல்கிறான்னா, கொடுப்பினை என்பது யாருக்கு இல்லை? கொடுப்பினை என்பது யாருக்கு இல்லை என்று சொன்னால் சூரியனுக்கு இல்லை, சூரியனுக்கு இல்லை, செவ்வாயோடைய நட்சத்திரங்களுக்கு இல்லை, சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு அந்த சென்டர் பாயிண்டில் கொடுக்கல. அதற்கடுத்து என்ன சொன்ன, செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் சென்டர் பாயிண்டில் வராது, குருவோடைய நட்சத்திரங்கள் சென்டர் பாயிண்டில் வராது. 9 ஆகி போயிச்சா. இன்னொரு நட்சத்திரம் இருக்குது, புதனுடைய நட்சத்திரம் முழு நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா சென்டர் பாயிண்டில் வராது. அப்போ இந்த ஆதிகாரத்தை வந்து கொடுக்கக்கூடிய சக்திகள் என்ன சொன்னான்னா யாருக்கு உண்டு என்று சொன்னால் சுக்கிரனுக்கு உண்டு, சந்திரனுக்கு உண்டு, ராகுவுக்கு உண்டு, சனிக்கு உண்டு. ஓகேவா? சனிக்கு உண்டு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே இந்த ஆதிபத்தியம் தான். அப்போ சுக்கிரன், சந்திரன், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு, சனி. அப்போ இந்த 4 3 12 இவங்களுடைய நட்சத்திரத்துக்குத்தான் சில வலிமையான சக்திகளை கொடுப்பதற்கு உண்டு. அதனால தான் அந்த சென்டர் பாயிண்டில் இவங்களை பூரா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய லக்கணம் அது அங்கே முன்னாடி இருந்தாலும் சரி தான், பின்னாடி இருந்தாலும் இந்த டிகிரி கணக்கெல்லாம் பார்க்க வேண்டாம். என்ன லக்கணம், அதில் சென்டர் பாயிண்டில் உள்ள நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா 3 விதமான அமைப்பில் இருக்கும். இப்போ ஒருத்தர் துலா லக்கணம், சுவாதி தான் அவரை வழிநடத்தக்கூடிய சக்தி. சுவாதி, சதயம், திருவாதிரை முடிஞ்சு வச்சா. அப்போ இந்த ராகு ஜாதகத்தில் 6, 8, 12 மறைந்தால் இவர் போராடித்தான் ஜெயிக்கணும். 6, 8, 12 மறையாமல் அற்புதமாக இருந்தார் என்று சொன்னால் இவர் கவலைப்படாமல் இருப்பார். கவலைப்படாமல் இருப்பார். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா சொல்லப்படாத ரகசியங்கள். இதை நம்ம எடுத்து வந்து பயன்படுத்த தெரியணும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு நடு பாயிண்டில் இருக்கிற அந்த நட்சத்திரம் தான் உங்கள் ஜாதகத்தில் 1, 5, 9 வரும். அந்த நட்சத்திரத்துக்குண்டான கிரகத்தை அனுதினமும் அந்த நட்சத்திரத்துக்குண்டான காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வாருங்கள். நீங்களும் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீர்கள். தொடர் கஷ்டம் நீங்குவதற்கு மந்திரமும் சொல்லியாச்சு. இந்த தொடர் கஷ்டத்தை போக்கக்கூடிய சக்தி யாருக்கு என்று சொன்னால் 1, 5, 9 இருக்கிற நடு நட்சத்திரத்திற்கு உண்டு. அதற்குண்டான அதிதேவதையை வந்து தொட்டுட்டேங்கன்னு வைங்க. ஏன்னா இதெல்லாம் ரகசியம். தொட்டுட்டோம்னா அந்த அந்த தெய்வத்தை தொட்டுட்டோம்னா என்னைக்கு இருந்தாலும் இந்த 1, 5, 9 இருக்கின்ற நடு நட்சத்திரம் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று கூறி இந்த தொடர் கஷ்டம் நீங்குவதற்குண்டான மந்திரத்தை ரெகுலராக 108 தடவை சொல்லுங்கள். எவ்வளோ நாளும் சொல்லலாம், கஷ்டம் குறையும். அதே சமயத்தில் ஒரு மனிதனுக்கு உயிரை கொடுக்கு கடைசி வரை உயிரை காப்பாற்றக்கூடியது நம்முடைய லக்கணத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம் 1, 5, 9 இருக்கிற நடு நட்சத்திரங்களே கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு சிறப்பை கொடுக்கும். அது 4 விதமான நட்சத்திரங்கள் தான். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், ராகுவுடைய நட்சத்திரங்கள், சனியோடைய நட்சத்திரங்கள், இவ்வளோதான். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். பொறுமையாக ஆராய்ச்சி பண்ணணும், பண்ணி பலனை எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தை விடாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.